ஃபோன் பண்ணா எடுக்க மாட்ற. ஏய், எங்க இருக்க?
வந்துட்டே இருக்கேன்.
நீ என் லொகேஷனுக்கு வா.
இல்ல, நான் ஒரு லொகேஷன் சொல்றேன், நீ அங்க வா.
யோ, மணி என்னாச்சுன்னு தெரியுமாயா? சிட்டி கமிஷனர் குடும்பத்துக்கு இந்த நிலைமைனா நாளைக்கு டிவி பத்திரிகைக்கு இந்த செய்தி கிடைச்சா கிளி கிளின்னு கிழிச்சிருவானுங்க. என் குடும்பமே இங்க சாப்பிடாம உட்கார்ந்துட்டு இருக்கு. இங்க பார், நீ என்ன வேணா செய், எதை வேணா செய், ஆனா எந்த ஒரு உயிர் சேதமும் இல்லாம என் குடும்பத்துக்கு முன்னாடி நிறுத்தணும்.
Okay sir.
என்னையா சுத்தி நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? சீ, போய் தேடுங்கயா, வாங்கயா.
ராகவன், ஏசி நம்ம பிடிச்ச வச்சவங்களெல்லாம் விட்டுட்டாப்ல.
அவங்க ரொம்ப தூரம் போயிருக்க மாட்டாங்க. ஏசி யாரெல்லாம் அமுச்சு விட்டாரோ அவங்க திரும்ப பிடிச்சிங்க உணர்ந்து நிறுத்துங்க.
எங்கெங்க நம்மள வேலை செய்ய விடுறாங்க?
வேலை செய்ய விட்டா மட்டும் ஒரு வேலையை செஞ்சிருவாரு.
எல்லாம் இங்க வாங்கயா.
வாத்தல திருட போலாம், அவனு போய் ரவுடி பையன்ற.
டேய், ஒரு ஏரியா திருடன் இன்னொரு ஏரியா திருடன் தெரிஞ்சு வச்சுக்கணும்டா. அப்பதான்டா அவன் ஏரியாக்கு திருட போகும்போது நமக்கு ஹெல்ப் பண்ணுவான்.
அவனை பார்த்தா சோத்து மூட்டை மாரி இருக்கிறான், அவனு போய் ரவுடி பையன்ற.
என்ன மறிக்கிற? அட சும்மா பேசுப்பா. அம்மா, நீ போன் திருடன் தானே? எங்களுக்கு தெரியாதா? நாங்கெல்லாம் நைட் பேர்ட்ஸ், இரவு பறவைகள். ஏய், இந்த ஏரியால நடக்கிற எல்லா சம்பவத்துக்கும் நாங்க தான் அச்சாணி, கூகுள் மாதிரி.
கோகுலா?
டேய், இந்த ஏரியால திருட்டு போனா நம்மள தானடா போலீஸ் தேடுவாங்க. அப்புறம் திருட்டு போன வீட்டையும் நம்மள தானடா தேடுவாங்க. அப்ப நம்ம தானே கூகுள். தேடு பொருள் தேடினாலும் கிடைக்காது. ஏய், பின்னாடி நாய் வருதா பாரு.
எப்போ போலீஸ்
எங்கடா சொன்ன? நீ தானடா சொன்ன.
ஏய், என்னடா சரக்கு ஓட்டிட்டு இருக்கீங்களா?
இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லிட்டேன் சார்.
இன்ஸ்பெக்டர் கிட்ட சொன்னா நான் கேட்க கூடாதா?
அப்படிலாம் இல்ல சார்.
அப்படின்னா நான் வரக்கூடாதா?
ஆ, வரலாம் சார்.
ஹலோ, சொல்லுங்க சார். ஏய், இங்க பிரச்சனை பெருசா போயிட்டு இருக்கு. ஒழுங்கு மரியாதை இருந்துக்க, தேவையில்லாம எல்லாம் உள்ள போயிடுவீங்க, புரியுதா?
ஓ,
எமோ, நீ எங்கம்மா இருக்கிற? நான் இங்க வந்து மாட்டிக்கினேன்.
ஐயோப்பா, இந்த நேரத்துலயும்
ஐயோ, அட வாய் திறந்து பேசினாலும் வாயில
அவங்களே பிடிக்காம தானா போறாங்க, நீ ஏன்டா பிடிக்கிற?
நான் விட்டா நீ பேஞ்சிருவே.
ஐயோ, ஜிப்பு வேற போடலையா, புடிச்சிடாதீங்க.
ஐயய்ய, என்ன தலை? சரி, அப்படியே எடுத்துட்டு போய் குடோன்ல போட்டு கோணி பை போட்டு மூடி வைங்க. போலீஸ் ரவுண்ட்ஸ் வர நேரம்.
என்னது போலீஸா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பயப்படாத, இது எங்க இடம். அப்புறம் தலை ரொம்ப பின்னாடி போயிடாத, அங்கே ஒரு மாடு செத்து போய்க்குது.
ஹலோ, கமிஷனர் வீடு சுத்தி யார் இருக்காங்க?
சார், நான் பரமசிவம் பேசுறேன்.
அங்க சந்தேகத்துக்கிடமா யார் இருந்தாலும் அரெஸ்ட் பண்ணுங்க.
சார், சிங்கமும் புலியும் சேர்ந்து நிக்கிறேன் சார். என்னைய மீறி எவனும் உள்ளவும் வர முடியாது, போகவும் முடியாது. மீறி வந்தா வேட்டையாடிடுவேன் சார்.
பிரிஞ்சு போடா.
ஓகே சார், இதோ அனுப்பிச்சிடுறேன் சார். மேடம், கமிஷனர் வீட்டை சுற்றி இருக்கிற ஏழு தெருவோட சிசிடிவி ஃபுட்டேஜ் காட்டுங்க.
Okay sir.
Commissioner வீட்டு தெருவோட சிசிடிவி ஃபுட்டேஜ் மட்டும் ஆஃப்லைன் காட்டுது.
வயர் கட்டாச்சு சார், இது வரைக்கும் யாரும் போய் பார்க்கல.
என்னம்மா சொல்ற? இவ்வளோ கேர்லெஸ்ஸா பேசுற? இந்த ஆள் வேற கால் பண்றாரு, ஏதாவது சொல்லி தொலைக்க வேண்டியதான். ஹலோ,
கமிஷனர் வீடு சுத்தி இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் செக் பண்ணீங்களா?
ஆமா சார், செக் பண்ணேன். அந்த ஏரியால சந்தேகப்பட முடியாத ஒருத்தன் போயிட்டு இருக்கான் சார். சைடுல ஒரு பேக் மாட்டிருக்கான் சார்.
அந்த ஃபுட்டேஜ் முதல்ல எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க.
Okay sir.
அவன் ஏழாவது தெருவுல போயிட்டு இருக்கான் சார். நீங்க என்னன்னா கமிஷனர் வீட்டு தெருவுல போயிட்டு இருக்கான்னு சொல்றீங்க.
ஆமா, நீ பண்ண வேலைக்கு வேற என்ன பண்றது?
பாவம் சார் அவன்.
அவனை உடனே அவன் பிடிச்சிட்டு போறாங்க. உன் வேலையை பாருமா.
Okay sir.
ஏன்டி போன் கட் பண்ண? Hello hello.
யோ சார், என்னன்னு பாரு.
என்னம்மா ட்ரங்க் அண்ட் டிரைவா?
இல்ல சார்.
ரேஷ் டிரைவிங் கேஸ போடு. ட்ரங்க் அண்ட் டிரைவிங் செக் பண்ணியா?
எனக்கு மார்னிங் மேரேஜ் சார்.
பேச்சுலர் பார்ட்டிக்கு போயிட்டு வரீங்க போல.
அதெல்லாம் இல்ல சார்.
ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஏய் நிறுத்து அடே. ஆ வண்டி பேப்பர் எடு, லைசென்ஸ் எடு.
இல்ல சார், ப்ளீஸ் சார். ஃபோன் வந்துட்டே இருந்துச்சு, ஸ்விட்ச் ஆஃப் பண்ணலான்னு தான்.
இதுல ஃபோன் வேற பேசிட்டு வரியா?
இல்ல சார், ஃபோனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணேன் சார். தெரியாம இடிச்சிட்டேன் சார்.
பேப்பர் எடு.
சார் பேப்பர் இல்ல சார்.
பேப்பர் எடுடா.
ஏய் அந்த நோட்டு எடுறானா இந்த பத்தாது பத்தாது இதுவும் பத்தாது.
சார் இதை வச்சுக்கோங்க சார். சார், இதுக்கு மேல இல்ல சார். இதை வச்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அனுப்பிச்சு விடுங்க சார்.
பத்தாயிரம் கொடுத்தாலும் அந்த ஆள் விட மாட்டான், மோசமானவன்.
சார் ப்ளீஸ் சார், கொஞ்சம் அர்ஜென்ட்டா போகணும் நான்.
சரி பேப்பர்லாம் எடுமா. இதான் பேப்பரா?
நீ என்ன பண்ற? என்ன தள்ளி விட்டு வண்டி எடுத்துன்னு போயிடு.
ஆயிரம் ரூபாய் வாங்கினால உன்னை எப்படி தள்ளி விடுறேன் பாரு.
யார் அவன்?
சார் என்ன தள்ளி விட்டு வண்டி எடுத்துட்டு போறான் சார்.
உண்மையை சொல்லு.
சார் அர்ஜென்ட்டா போகணும்னு சொன்னா சார், வழி விட முடியாதுன்னு சொன்னேன் சார். என்ன தள்ளி விட்டு ஓடி போயிட்டா சார். ஆ ஓகே சார், இதோ ஏறுறேன் சார்.
ஏறு வண்டியில ஏறு.
நல்ல வேலை அவர் பார்க்கல, வண்டி எடுத்துட்டு கிளம்பு.
Thank you sir.
ஏன் ஏன் பிச்சை எடுத்த?
குடும்ப கஷ்டம் சார்.
சம்பளம் வாங்கல?
பத்தல சார்.
இந்த மாதிரி ஆளுங்களால தான் போலீஸ் அடிச்சுட்டு போறான். ஹலோ மோகன் எங்க இருக்கீங்க?
சார், கண்ட்ரோல் ரூம்ல sir.
Green colour Ninja bike, blue colour சட்டை போட்ட ஒருத்தனை கேட்க நகர்ல சேஸ் பண்ணிட்டு இருக்கேன். அவனை ட்ரேஸ் பண்ணி எனக்கு தகவல் கொடுங்க.
Okay sir.
ஓடு, என் கையில மாட்டின நீ செத்த.
Fake address, fake R C book sir.
C C T V footage எல்லாத்தையும் செக் பண்ணு. சிக்னல் ஏதாவது ஃபேஸ் ஐடென்டிஃபை ஆச்சுன்னா எனக்கு தகவல் சொல்லு. வண்டியை ஸ்டேஷன் கொண்டு போங்க. இவனா? இவனை தானே பிடிச்சி விசாரிச்சோம். கமிஷனர் வீட்டு பிரச்சனைக்கு இவன் தான் காரணமா? தூக்குறேன்டா உன்னை. நாயுடு, நான் புடிச்சு வைக்க சொன்ன எல்லாரையும் புடிச்சிட்டியா? பரட்ட தலையோட ஒருத்தனை நான் விசாரிச்சேனே, போன் சார்ஜ் போச்சு, நான் கூட சார்ஜ் போட சொன்னேனே, அவனை புடிச்சியா? இன்னும் பத்து நிமிஷத்துல நான் அங்க இருப்பேன். அவன் அங்க இருக்கணும்.
சார் பக்கத்துல ஒருத்தன், அவனை நான் தான் சார் பிடிச்சேன். கையில கத்தி வச்சிருந்தான் சார்.
இப்ப சொல்லியா? கத்தி வச்சிருந்தான், அதை வச்சிருந்தான்.
அப்பா, நீங்க அவன் முன்னாடி போய் நிக்க வேணாம். அவ எனக்கு வேணாம்.
சொல்ல வேண்டிய நேரத்துல சொல்லாம அதை இப்ப வந்து சொல்லு. இந்த பார், எது எப்ப நடக்கணுமோ அது அப்ப நடந்தே தீரும். எது நடக்க கூடாதோ அது அப்ப நடக்காது.
தப்பு என் மேலதான். நான் எப்படிப்பா உங்க முன்னாடி வந்து நிப்பேன்?
ஏன் சாக போறியா? தப்பு பண்ணும்போது யோசிக்கணும், இப்ப யோசிக்க கூடாது. இந்த பார், என் மேல சத்தியம், என்கிட்ட சொல்லாம இனி எந்த முடிவு எடுக்க கூடாது. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். ஒருவேளை எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நம்ம குடும்பத்துக்கு எல்லாமே நீதான்.
நீ எதுக்கு பாவம் முடியாம ஓடி நிக்கிற? Something wrong.
ஐயோ ஐயோ ஏமா பயங்கரமான ஆகுதே.
ஏய், பார்த்து பேசுறா, சென்சார்லாம் இருக்குது, அதுக்கு பேரு புலனாய்வு.
வார்த்தை தவறிச்சு தல. அவன் தான் நம்ம கவுண்டுக்கு மாட்டான் ராக்கிட்ட, நம்ம அவன் பின்னாடி போனோம்.
ஏய், நாம எங்கடா அவன் பின்னாடி போறோம்? அவன் தான் நம்ம முன்னாடி போறான். இதை இப்படியும் சொல்லலாம். இது எப்படி இருக்கு?
அஜால்.
டேய், இவன் காட்டி நம்ம கூட இருந்தான்னு வச்சுக்க, இவனை நிக்க வச்சு சம்பாதிக்கலாம்.
ஆமா ராக்கிட்ட.
அனாவசியமா இப்படி ஓடி ஓடி திருட தேவையில்ல, புரியுதா? அது மட்டும் இல்ல, உன்ன மாதிரி இவன் அனாவசியமா பேசுறது இல்ல. He is so silent, he is so brilliant. இவனுங்க வேற சத்தம் போட்டு வரேன் வரேன்னு காட்ட வேண்டியது. அப்புறம் நாங்க ஓடி ஒளிஞ்ச உடனே திருடர்களை வலைவீசி தேடுகிறோம்னு தேட வேண்டியது.
வந்துட்டானுங்க.
All police don, I love you. நானும் உங்களை மாதிரி போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆகுறேன். மேடம், இதோ வந்துட்டேன் மேடம். வணக்கம் மேடம்.
வணக்கம்ண்ணா.
மேடம், காலையில மேரேஜ், வீட்டுக்கு வந்துட்டீங்க. அம்மா வரலையா மேடம்?
பாட்டி தனியா இருப்பாங்க, அதான் கூட்டு போலான்னு வந்தேன்.
Super madam. Madam, மேரேஜுக்கு ட்ரீட்டு, போலீஸ் ட்ரெஸ் வாங்கி தரேன், நீங்க மறந்துடாதீங்க மேடம்.
கண்டிப்பா வாங்கி கொடுக்கறேன். ம்.
சரி madam, thank you madam. Thank you madam. எனக்கு மட்டும் போலீஸ் ட்ரெஸ் கிடைச்சா இதே தான் போட்டோ எடுத்து வீடு ஃபுல்லா மாட்டுவேன். நான் மட்டும் போலீஸா இருந்தா இந்த நாட்டு மக்களை காப்பாத்தி இருப்பேன். என்ன பண்றது, இந்த அபார்ட்மெண்ட்ல செக்யூரிட்டியா இருக்கிறேன். ஆனா ஒண்ணு, இன்னைக்காவது என்னைக்காவது ஒரு நாள் இன்ஸ்பெக்டர் ஆகி தான் தீருவேன். என்னடா சொல்லி முடிச்சு நான் முன்னாடி வந்து நிக்கிற? ஒரு இன்ஸ்பெக்டர் வரும்போது ஓரம் போடணும்டா, ஓரம் போ.
சரி செக்யூரிட்டி.
இன்ஸ்பெக்டர்.
இங்கதான் திருட போறோமா? ஏப்ப
இந்த வார போன் திருடுறது எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தெரியும். பேசாம என் கூட வந்துரு. ஏசி ரூமு, சாப்பாடு, குளிர் பானம், நம்மள குளிர்விக்கிற பானம் எல்லாம் கிடைக்கும். ஹாப்பி எண்டிங் கூட கிடைக்கும்.
டேய், இந்த பீஸ் ஏதோ பண்ணிட்டு வசமா மாட்டினுக்குதுடா.
ஆமா தல.
ஆனா கொலை பண்றவன் கூட உன் ரேஞ்சுக்கு பில்டப் கொடுக்க மாட்டாயா.
தல வா தல, திருட போலாம், பசிக்குது.
ஆனா ஒண்ணு, நீ எங்களை காட்டி கொடுக்க மாட்டேன்னு நம்புறேன்.
பாய்.
சாமிண்ணே, உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். என்ன பண்ணலாம் சாமிண்ணே? பர்ட்டா வேற போன் வச்சா எடுக்க மாட்டான்.
என்ன சாமியாண்ணே, நேரம் ஆகுது, சீக்கிரம்.
சாமினா டைம் ஆயினுக்குது, விடியறதுக்குள்ள கிளம்பலாம், போலீஸ் புடிச்சிரும்.
பிடிக்க மாட்டாங்க, தப்பிப்போம்.
எப்படி
பரட்ட சொன்ன மாதிரி
என்னண்ணா சொல்ற?
யோசிக்கிறேன்.
நான் பாபநாசம் படம் பார்த்துட்டு பிளான் பண்றியா? அது படம். என்னெல்லாம் போலீஸ் அடிக்க கூட தேவையில்ல, பார்த்தாலே உண்மையை சொல்றேன். தேவையில்லாம வாய் விட்டோமோ சம்னா? தெரியாம சொல்லிட்டேன் சாம்னா. அவனை போட்டா மாதிரி என்னையும் போட்டுறாதண்ணா.
டேய், என் பொண்ணை ஏமாத்திட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாங்கிறதுக்காக நான் அவனை கொலை பண்ணல. என் பொண்ணு மேலேயும் தப்பு இருக்கு. என் பொண்ணை மட்டும் இல்லை, எல்லா பொண்ணுகளையும் அவன் கேவலமா பேசினாங்கிறதுக்காக தான் நான் அவனை போட்டேன்.
சரி, அதெல்லாம் ஓகே இருக்கட்டும். இப்ப போலீஸ் கிட்ட இருந்து தப்பிக்கணும், என்ன பண்றது?
போலீஸ் பிடிக்காது. ஒருவேளை பிடிச்சிட்டாங்கன்னா எதுக்காக கொலை பண்ணோங்கிற விஷயம் தெரிஞ்சு போயிடும். அப்புறம் என் பொண்ணு மான மரியாதையோட வாழ முடியாது. மறப்போம், எவிடன்ஸ் இல்லாம மறப்போம். குப்பை மேட்டில் குப்பையோட குப்பையா வச்சு எரிச்சிருவோம். அதை எப்படி பண்றோம்னு யோசிப்போம்.
நீ எதனா பண்ணு, நான் பட்டைக்கு ஃபோன் பண்றேன்.
டேய் யாரு நீங்க? இந்த பழவாசம் இருக்கிற இடத்துல கேட்க முடியல வர்றது
என்ன சார், பேரே ஒரு வேஷமா இருக்குது.
சிவன், சிவனோட பேர்ரா. உங்கள மாதிரி அக்கிசுள்ள அழிக்க வர்றவன்.
எப்பா சாமி, இது கடவுளோட பேரு. என்ன விட்டுருங்க, இவரு கண்ணை குத்துங்க.
அவன் கிட்ட சாமி குத்துறது இருக்குடா. முதல்ல நீ யாரு? Idiots.
Ji, we are plumbers.
அப்ப நான் டாக்டரா?
நான் சொன்னா நீங்க டாக்டர் இல்ல, you are Palavesam, inspector of police Tirunelveli Jilla.
இன்னொரு சொல்றா, உஜாலா இருக்கு.
நீங்க Palavesam, inspector of police Tirunelveli Jilla.
இன்னொரு வாட்டி சொல்லு.
அது நீங்க
திருநெல்வேலி சிட்டி இன்ஸ்பெக்டர் பாயாசம்.
நாத்தம்
இடியட், பாயாசம் இல்லடா, பல வேஷம்.
என்ன அடி.
விஷயத்துக்கு வாங்கடா. Who are you?
Ji. நான் சொல்றேன், நான் பிளம்பர், இவர் தூய்மை பணியாளர். டி பிளாக் மைனா வீட்டுக்கு போகணும், அதுக்காக தான் வந்திருக்கோம்.
ம், அன்டைம் காலையில வாங்க. Open the door.
ஐயோ sir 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 sir.
ஜி, வாட்ச் இல்லாம டைமை பார்த்துட்டு என்ன நக்கலை பாரு. ஜி இங்க பாருங்க, காலைல வரணுமா?
ஆ ஆஹா
இப்ப கூப்பிட்டுருக்காங்க, காலைல வான்னு சொல்றீங்க.
ஆ ஆ ஆமாமா.
டேய் வாடா போலாம். நீங்க கூப்பிட்டாலும் வரமாட்டோம். உங்களுக்கு வேணும்னா மாலை போட்டு வரவேற்பீங்க. வேணாம்னா என்ன அப்படியே மையத்துல நிக்க வச்சு அசிங்கப்படுத்துவீங்க.
நம்மள பார்த்தா மனுஷங்க மாதிரி தெரியலையா தல?
ஒரு கிடைவோம் இல்ல நம்ம தொழில அசிங்கப்படுத்திப்பேன். பல லட்சம் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ்.
ஓகே ஓகே, மயிரலையில மிஸ் ஆன போலீஸ் வேலைய அடிக்கடி சொல்லி ஞாபகப்படுத்துறேன்.
தல மயிரில போயிட்டான், மயிரில.
உங்களை பார்த்தா திருட மாதிரி இருக்கு, ஆனா நீங்க செய்யற வேலையை நான் மதிக்கிறேன். அதனாலதான் உங்களை நான் உள்ள விடுறேன். டேய், போறதுக்கு முன்னாடி உன் போன் நம்பர் அட்ரஸ்ல எழுதி வச்சுட்டு போடா.
அப்பா இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ்.
தம்பி கவனிச்சுட்டு போங்கப்பா. தம்பி நான் செக்யூரிட்டி இல்ல, போலீஸ். அதான் கேட்டேன்.
என்ன தல கவனிச்சுட்டு போக சொல்றான்?
நாம தானடா அவனை போலீஸ்ன்னு சொன்னோம்.
மாமூலு கேக்குறானா?
அவன் ஒரு முழு போலீஸாவே மாறிட்டான்டா.
ஆ
நீ ஒரு முழு திருடனா மாறி என் கூட வாடா.
ஆ ஆ.